புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். நூல் பிரிவு பனிரெண்டு. இயேசுவின் உயிருள்ள வார்த்தைகள் ஒன்று முதல் ஏழு முடிய. அக்காலத்தில் ஒருவரை ஒருவர் மிதிக்கும் அளவுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்தபோது இயேசு முதலில் தம் சீடரோடு பேசத் தொடங்கினார். அவர் அவர்களிடம் கூறியது: பரிசேயருடைய வெளிவேடமாகிய புளிப்பு மாவை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். வெளிப்படாதவாறு மூடப்பட்டிருப்பது ஒன்றுமில்லை, அறியப்படாதவாறு மறைந்திருப்பதும் ஒன்றுமில்லை. ஆகவே நீங்கள் இருளில் பேசியவை ஒளியில் கேட்கட்டும், நீங்கள் உள்ளறைகளில் காதோடு காதாய் பேசியவை வீடுகளின் மேல்தளத்திலிருந்து அறிவிக்கப்படும். என் நண்பர்களாகிய உங்களுக்கு உறுதியாக நான் சொல்லுகிறேன், உடலை கொல்வதையன்றி வேறு எதுவும் செய்ய இயலாதவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். நீங்கள் யாருக்கு அஞ்ச வேண்டும் என நான் உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன். கொன்ற பின் நகரத்தில் தள்ள அதிகாரம் உள்ளவருக்கே அஞ்சுங்கள். ஆம், அவருக்கே அஞ்சுங்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். இரண்டு காசுகள் ஐந்து சிட்டுக்குருவிகள் விற்பதில்லையா? எனினும் அவற்றில் ஒன்றையும் கடவுள் மறப்பதில்லை. உங்கள் தலைமுடி எல்லாம் கூட எண்ணப்பட்டிருக்கின்றன. அஞ்சாதீர்கள், சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் பிரியமான என் அன்பு இறை சொந்தங்களே, பொதுக்காலம் இருபத்தி எட்டாம் வாரம் வெள்ளிக்கிழமை இயேசுவினுடைய இறை வார்த்தையை சிந்திக்க உங்களை அன்போடு இந்த காணொளி வழியாக அழைப்புகிறேன். இறை நம்பிக்கை கொண்டோன் பெருமை பாராட்டுவது இல்லை. ஆபிரகாம் எவ்வாறு இறைவன் மேல் முழுமையான நம்பிக்கை கொண்டிருக்கிறார் என்பதை இன்றைய முதல் வாசகத்திலேயே நாம் பார்க்க முடிகின்றது. ஆகவே கடவுளால் பாதுகாக்கப்பட்டார் ஆபிரகாம். இறை நம்பிக்கையை கொண்டோன் பிறர் நலம் கொண்டவன். அவரது பாவம் மன்னிக்கப்படும், பேறு பெற்றவனாக விளங்குவான். ஆமென். அன்பு நெஞ்சங்களே, இன்றைய நற்செய்தியிலேயே நாம் பார்க்கிற பொழுது வெளிவேடமற்றவன், நற்செய்தியை பயமின்றி அறிவிக்கக்கூடியவன், இவர்கள் இறைவன் மேல் நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. நம்பினோரை கடவுள் கைவிடுவதில்லை ஒருபோதும் ஒரு நாளும். துன்பத்திலும் உடனிருந்து ஆறுதல் அளிப்பவர் கடவுளும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆகவே நாமும் இறைவன் மேல் ஒரு ஆழமான நம்பிக்கை கொள்ள அழைக்கப்படுகிறோம். இன்னும் கடவுளுடைய பராமரிப்பில் வாழ நாம் அழைக்கப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களே, நாம் கடவுள் மீது எவ்வாறு நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறோமோ அப்பொழுது நம்முடைய வாழ்வும் இந்த கிறித்தவ வாழ்வும் ஒரு கேள்விக்குறியாக மாறிக்கொண்டிருக்கின்றது. எனவே கடவுள் மீது, இறை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீது நாம் நம்பிக்கை கொள்ளுகின்ற பொழுது, அதுவும் ஆழமான ஒரு நம்பிக்கை கொண்டிருக்கின்ற பொழுது நம்மால் எதையும் செய்ய முடியும் என்பதை நாம் நம்முடைய மனதில் நாம் நிறுத்த வேண்டும். அதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு செல்ல தெள்ள தெளிவாக எடுத்து காட்டுகிறது. எனவே என் அன்பு நெஞ்சங்களே, நாம் கடவுள் மீதும் இறைமகன் இயேசுவின் மீதும் நம்பிக்கை கொள்வோம்.
உண்மையிலேயே நம்முடைய நம்பிக்கையும் நம்முடைய ஜெபங்களும் இந்த நம்பிக்கையின் வழியாக வீணாகாது என்பதை நம்முடைய மனதில் நிறுத்தியவர்களாக தொடர்ந்து கடவுள் இறைமகன் இயேசு வழியாக நிறைவான ஆசியையும் அருளையும் நமக்கு வழங்க இந்த நாளில் இணைந்து இறைவேண்டல் செய்வோம். நம்பிக்கையில் வாழ்வோம். நம்பிக்கையோடு ஜெபம் செய்வோம். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும் என்ற வார்த்தைகளுக்கு இணங்க உன் நம்பிக்கை உன்னை நலமாக்கியது என்று ஆண்டவர் எவ்வாறு தொழுநோயாளரை நோக்கி சொன்னாரோ அதே போல நாமும் நம்பிக்கையோடு செல்வோம், நாம் நலம் பெறுவோம் என்பதை மனதில் நிறுத்தி இந்த நாளில் தொடர்ந்து இறைவேண்டல் செய்வோம். இறைவன் நம்மையும் நம் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.